பதிகம் 46 திருப்படை எழுச்சி. தில்லையில் அருளியது. திருப்படை என்பது தொண்டர் படை. அதனது எழுச்சியை கூறும் பகுதி இது. இது முன் வந்த யாத்திரை பத்தினை அடுத்து பாடப்பட்டதாகும். யாத்திரை பத்து பாடி அடியார் அனைவரையும் சிவலோக யாத்திரைக்கு அழைத்து திரட்டிக் கொண்ட அடிகள் அவர்களது ஐயத்தையும் தயக்கத்தையும் அகற்றும் பொருட்டு இதனை அருளிச் செய்து அருள் ஆண்மையை எழுப்பிக் கொண்டு அவர்களோடு இறைவன் திருவருளில் கலந்தார் என்பது அறிஞர்கள் கருத்து. திருச்சிற்றம்பலம்.
ஞானவாள் ஏந்தும் மையர் நாதப்பறை அறைமின் மானமாயேறும் மையர் மதிவெண் குடை கவின்மின் ஆன நீற்றுக் கவசம் அடைய புகுமின்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழப் போகீர் ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் திந்திரள் சித்தர்களே கடைக்கூளை செல்மின்கள் அண்ட நாடாழ்வோம் நாம் மல்லற் படைவாராமே. திந்திரள் சித்தர்களே கடைக்கூளை செல்மின்கள் அண்ட நாடாழ்வோம் நாம் மல்லல் படைவாராமே.
அண்ட நாடாழ்வோம் நாம் மல்லல் படைவாராமே.
திருச்சிற்றம்பலம்.